தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். வீட்டினுடைய வரவேற்பு அறையில் என்ன கலர் பூசணுங்க? அதான் லெமன் ஐவரின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுக்கு ரொம்ப உகந்த ஒரு கலர்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சளுங்க, லெமன் ஐவரி. சுற்றி பார்டர் கட்டோம்னா மிலிட்ரி பச்சை பார்டர் கட்டிக்கலாங்க, இல்லைன்னா ப்ரௌன் கலர் அந்த மாதிரி பார்டர் கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி கட்டி லெமன் ஐவரின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் இந்த கலர் குரு பகவானுக்கு உகந்ததும் தன சேர்க்கைகளை உண்டாகிற அமைப்புகள்ன்றதும் அந்த மஞ்சள் ஐவரி கலரை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பெட்ரூமில் அதாவது ஆகாய ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய லைட் ப்ளூ கலரை பெட்ரூமில் யூஸ் பண்ணும்போது இந்த கொசு தொல்லைகளாகப்பட்டதும் உங்களுக்கு அது அறவே இருக்காதுங்க. ஆழ்ந்த ஒரு உறக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்ட கனவுகள்ன்றதும் டைவர்ட் பண்ணுங்க. அந்த ப்ளூவுக்கு வந்து அவ்வளோ ஒரு வல்லமை இருக்குதுங்க. ஸோ அந்த ரெண்டு கலரும் வீட்டுக்கு பொதுவாக எந்த ராசியினராக இருந்தாலுமே இந்த ரெண்டு கலரை பயன்படுத்திக்கொள்ளும் போது அந்த பாதிப்பு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தாதுங்க. இது மாதிரி செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.